திருவள்ளூரில் நான்காம் ஆண்டு புத்தக திருவிழா கடந்த மார்ச் 7ஆம் தேதி தொடங்கி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. வரும் 17ஆம் தேதி வரை நடக்கும் இந்த புத்தக திருவிழாவில் 108 அரங்குகளில் 50,000 தலைப்புகளில் புத்தகங்கள் இடம்பெறுகின்றன. இலக்கியம், மருத்துவம், அரசியல், அறிவியல் உள்ளிட்ட பல்வேறு துறை நூல்கள், போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்கள் என பல லட்சம் புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகங்கள் 10% தள்ளுபடி விலையில் வழங்கப்படுகின்றன. திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பொது நூலகத்துறை இணைந்து நான்காம் ஆண்டு புத்தக திருவிழாவை ஏற்பாடு செய்துள்ளது. இந்த புத்தக கண்காட்சி CV Naidu சாலையில் உள்ள பொருட்காட்சி திடல் வளாகத்தில் நடைபெற்று வருகிறது. பேச்சாளர்கள் மற்றும் தமிழறிஞர்கள் பங்கேற்று சிறப்புரையாற்றி வருகின்றனர்.